ஹலோ
ஹலோ அடி புள்ள,
ஐயா சொல்லுங்க,
பின் காணிக்க உங்களோட தேங்காய் மரத்தில் கல்லர் வந்து தேங்காய் பிடுங்குறாங்க.
என்ன சொல்றீங்க?
ஓ.
இந்த இந்த போர் இந்த போர் நான் விடிய யாழ்ப்பாணம் போயிட்டு யாரோ பூந்துட்டாங்க காணிக்கல. இந்த போறோம் போறோங்க, கோடாரியை தான் கொண்டு போகணும். வா புட்டுக்கு யாருண்டா யாரா இருக்கும் நிக்கிறான் ஒருத்தன், அந்த கருப்பு கலர் சொல்லிட்டு ஒருத்தன் நிக்கிறான். இந்த வாரம் போறேன், இந்த மனுஷனை கூப்பிட்டாலும் வராது. டேய் ஆட்டா நீ ஆறு நீ இங்க வா. விட சின்ராசு
என்னக்கா? ஓமாக்கா, நான் தானே. என்னக்கா?
என்ன செய்யற நீ?
ஆ தேங்காய் இது மரத்துல இருந்து கீழே விழுந்துருந்தாக்கா எடுத்துட்டு வந்தாங்க, உங்களுக்கு தருவோம்.
இங்க வா முதல்ல, இங்க வா. தேங்காய் கீழே போடு, தேங்காய் எல்லாம் கீழே போடு.
இந்த போடுறாங்க அக்கா, போடுறாங்க உங்களோட.
இங்க முட்டைக்கு வா முதல்ல. இங்க இங்க வாடா நீ, இங்க வா. ஆற கேட்டு நீ எந்த மரத்துல ஏறி நீ நீ என்ன இது?
அக்கா இது ஏழு இல்லைக்கா, இது கீழே இது கீழே விழுந்துட்டாக்கா எடுத்து கொண்டு வந்து உங்களோட தருவோம் நானாக்கா.
இது நீ நீ எதால உள்ள வந்த நீ?
ஓமா
என்ற காணிக்க என்ற காணிக்க நீ எதால வந்த நீ?
அக்கா, இதான எனக்கு வந்து உங்களுக்கு தெரியும், நீங்க யாழ்ப்பாணம் போயிட்டுன்னு சொன்னீங்க.
அங்க நான் யாழ்ப்பாணம் போகல, ஒரு இடமும் போகல. நான் விடிஞ்சதுல இருந்து வீட்டை தான் நிக்கிறேன். நீ கேட்டு சத்தம் கூட கேட்கல. வளமையா வந்து நீ கேட்டு திறந்தா உள்ள வார நீ.
ஓமாக்கா.
இன்றைக்கு நீ என்னண்டு நீ இங்க வந்து இந்த தேங்காய் மூன்று தேங்காய் என்ன எத்தனை தேங்காய் நீ புடுங்கி நீ?
அக்கா இல்லக்கா, மூணு தானக்கா இது, நான் ஏறவே இல்லையாக்கா, கீழே விழுந்துட்டு தாங்க, கீழே விழுந்து இருந்தது.
இந்த தேங்காய் டே விடிய நான் ரவுண்ட்ஸ் வந்தனானடா, இங்க வந்து பார்த்தனானடா ஒன்றுமே இல்ல. தேங்காய் எந்த மரத்துல தேங்காய் விழவே இல்ல.
இந்த பாருங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு
நான் சந்தைக்கு குடிய குடுக்கறதுக்கு உரிக்கிறதுக்கு தேங்காய் பார்க்க வந்தேன் நான், சரியோ? இந்த மரத்துல தேங்காயே இல்ல. அங்காள மரத்துல இருந்து அஞ்சு தேங்காய் நான் கொண்டு போனான். இப்ப இந்த தேங்காய் மூன்று தேங்காயும் என்னோட கால் முளைச்சு கீழே இறங்கி வந்ததோ.
இல்ல, அது விழுந்திருந்தாக்கா நான் வர கிடந்ததுக்கா.
ஒரு நேரத்துல மூணு தேங்காய் விழுந்ததோ.
இங்க விழுந்திருக்குன்னு தானேக்கா, நீங்க வெளில போனவொன்னா விழுந்திருக்குங்க.
டே இப்ப இப்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு கூட இல்ல. ஒரு மணி நேரத்துல மூணு தேங்காய் உண்டாவல ஒரு மரத்துலயும்.
இல்லையா?
நீ உண்மையை சொல்லு, யாரோட சேர்ந்து இந்த வேலை செய்யறாய் நீ?
அக்கா இல்ல இல்லையே, உங்களுக்கு தெரியுமா?
உன்னை நான் உன்னை நான் வந்து ஒரு உண்ட உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்யறேன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
என்னக்கா என்ன
அதானடா இது. எந்த வீட்டு உப்பத்துண்டு வளர்ந்துட்டு நீ எனக்கே துரோகம் செய்யற பாத்தியோ? ஆ
இல்லையாக்கா, நான் துரோகம் செய்யணும் அக்கா உங்களுக்கு? இல்லையாக்கா, அது விழுந்து கிடந்த எடுத்து கொண்டு வந்து உங்களோட வீட்டை தருவேன் நான்.
பொய் சொல்லாத சின்ராசு, இன்றைக்கு தான் உனக்கு எனக்கு கடைசி, சரியா?
இல்லையாக்கா, இல்ல
நீ பொய் சொல்லக்கூடாது.
இல்லையாக்கா, இல்லையே.
இதை சும்மா விடுறீல, நான் இதை சும்மா விடுறீல. உஞ்ச உஞ்ச உன் நீ நான் உன்னை நான் கொஞ்ச காலமா பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ ஆக மோசமா போற. இதுக்கு நான் அமைச்சர்கிட்ட தான் உதவி கேட்கணும். நீ இப்படியே ரெண்டு போன் அங்க. எடா புள்ள, அந்த போனை கொண்டு வாரி.
ஏனக்கா அமைச்சிட்டு எல்லாம் கேட்க போறீங்க?
வாய பொத்துரா பொத்துரா வாய.
ஏனக்கா ஏன்
நான் அமைச்சர்கிட்ட தான் இன்றைக்கு நான் போய் நேரா மனு கொடுக்க போறேன். இந்த தேங்காய் கள்ளனுங்களை ஊருக்கு இருந்து பிடிங்கன்னு நான் அமைச்சர்கிட்ட தான் மனு கொடுக்க போறேன்.
அக்கா அக்கா
கொண்டு வாரி போன.
அக்கா என்ன சொல்லு அக்கா?
வா.
அக்கா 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 கண்ணம்மா அக்கா.
பொத்தல வாயே அடியே, எங்களோட அந்த அமைச்சர் அமைச்சரோட நாங்கள் மீட் பண்றோம்னு சொன்னா என்ன செய்யணும்? ஓ, அவர் தான், அவர்கிட்ட நான் போய் ஒரு மனு கொடுக்க போறேன். இப்ப எங்கட ஊர்களுக்குள்ள வந்து என்னன்னு சொன்னா, எங்கட ஊர்ல ஒருத்தர் நான் வீட்டை வந்து தம்பி தம்பின்னு ஒருத்தனை வளர்த்த நான், அவனே எங்க வீட்டுல தேங்காய் களவெடுக்கிறான். இப்ப தேங்காய் நல்ல விலை தானே போகுது சந்தையில. இவனெல்லாம் கொண்டு போய் அங்க இங்க எல்லாம் விடுறேல, அங்க இங்க ஆட்டையும் கொடுத்து அடி வாங்குறேல, ஊருக்குள்ளேயும் கொடுக்க போறது நான் அமைச்சர்கிட்ட தான் கொடுக்க போறேன். அமைச்சர் தான் அதுக்கு சரியான ஆள். உந்த உந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கறது அமைச்சர். சரியா? நீ வை போன, நான் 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 போறேன், ஆபீஸுக்கு போறேன். நீ வா வா போ வா போ வா வாடா வாடா.
அக்கா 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 கண்ணம்மா அக்கா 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 கண்ணம்மா அக்கா கண்ணம்மா அக்கா கண்ணம்மா அக்கா கண்ணம்மா அக்கா
சின்ராசு சின்ராசு நட, சின்ராசு நட. நீ என்ன கண்ணமாக்கா பொண்ணமாக்கா, நீ நடவாடா. நீ நீ செய்தது பிள்ளைகளோடா. ஆ, என் விட்டு நீ தேங்காய் களவெடுத்த பிள்ளைகளோடா.
கண்ணம்மா அக்கா கண்ணம்மா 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 கண்ணா இல்ல களை எடுக்கல கண்ணம்மா.
இதை வெக்கத்தை விட்டு என்னடா கேட்டிருக்கலாம் மேடா.
எங்க வீட்டை அதை கொண்டு வந்து தருவோம் தான் கண்ணம்மா
நீ கிழிச்ச நீ, நானும் யாழ்ப்பாணம் போயிட்டேன்னு உனக்கு தெரியுமா? நீ கொண்டு நடவாடா.
ஆ
நீ முதல்ல நட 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 வா வா.
கண்ணம்மா கண்ணம்மா கண்ணா கண்ணம்மா. ஐயோ என்ன தங்கம் விட்டுட்டு போகுது. ஐயோ ஐயோ தங்கம் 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 விட்டுட்டு போகுது. ஐயோ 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 தங்கம் கண்ணுமா தங்கம். ஐயோ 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 நில்லுங்க. எனக்கு கண்ணா கண்ணுமா தங்கம் விட்டுட்டு போய் என்ன பாருங்க சொல்ல
தங்கம் வந்து சொன்னோன்னு நான் நிப்பேன் நினைச்சியே, அதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கணும். நடவடா முதல்ல, நீ நடவடா நடவடா.
தங்கம்.
தங்கமும் இல்ல, தகரமும் இல்ல, சிகரமும் இல்ல, ஒன்றும் இல்ல. நட நீ நட. எந்த காணிக்க நீ தேங்காய் புடுங்கினியல்லோ. நட. இண்டையோட நானும் நீயும் இண்டைக்கிட்டு உனக்கு நட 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 நீ நட முதல்ல. விட்டு போ விட்டு போ. உனக்கு நான் தேங்காய் எடுத்துக்கொண்டு வரேன். அப்புறம் அதான் அக்கா இன்னொரு கல்லம் வந்து எடுத்துருவான்.